பயமா?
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 காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றபோது தீண்டாமை காரணமாக தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைய முடியாததைக் கண்டு வருத்தமடைந்தார். இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக வைத்தியநாத ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஒன்பதில் மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆலய நுழைவு போராட்டத்தை முன்னெடுத்தார். வெற்றிகரமாக ஆலய பிரவேசம் நடத்திய வைத்தியநாத ஐயருக்கு காந்தியடிகள் கடிதம் எழுதி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். வெளிவராத தகவல் வந்து ஆய நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி விருதுநகரில் இருந்த நாடார்கள் வந்து இங்குள்ள சிவன் கோயிலுக்குள்ளே நுழைய முயன் நுழைய முயன்றாங்க. அப்போது முதல்ல செ போன ரெண்டு பேரோட தலை வந்து துண்டிக்கப்பட்டது. உடல் சாஞ்சது, தலை உருண்டுச்சு, ரத்த வெள்ளம் பெருகிச்சு. அதை பார்த்து மூணாவது நபர் புறமுதுகிட்டு ஓடலை, ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டே உள்ள கோயிலுக்குள்ளே நுழைஞ்சார். அப்போ என்ன ஒரு நெஞ்சு உரம், என்ன ஒரு மன அமை உறுதி. பயமா?
பயமா?
பயமா?